ஊதுபத்தி ஏற்றும் போது சுற்றுலா பயணியின் சிறு தவறு. சீனாவின் 1500 ஆண்டுகள் பழமையான கோயில் தீ விபத்து. சீனாவில் உள்ள 1500 ஆண்டுகள் பழமையான கோயில் சுற்றுலா பயணி ஒருவர் செய்த தவறால் கட்டடத்தின் கூரை தீப்பிடித்தெரிந்தது. சீனாவின் ஜியாங்சு மாகாணத்தில் உள்ள ஜாங்ஜியாங்காங் பகுதியில் உள்ள பெங்ஹுவாங் மலையில் கோயில் ஒன்று உள்ளது. இந்த கோயில் கிறிஸ்து பிறப்புக்கு முன்னர் 536 ஆண்டுகள் பின்னர் கட்டப்பட்டது. இந்த கோயிலில் துணை கட்டடமும் அதன் அருகே அமைந்துள்ளது. அந்த கட்டடத்துக்கு வரும் சுற்றுலா பயணிகள் வந்து வழிபாடு செய்வதுண்டு. சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் சுற்றுலா பயணி ஒருவர் மெழுகுவர்த்தியை ஏற்றியுள்ளார். அத்துடன் நறுமணம் தரும் ஊதுபத்தியை ஏற்ற முயன்ற போது திடீரென தீ விபத்து நடந்துள்ளது. இதனால் தீ மூண்டு மாடி கட்டடத்தின் மேடியிலிருந்து கீழ்ப்பகுதி வரை மளமளவென தீ பரவியது. இதுகுறித்து வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அதில் கட்டடத்தின் கூரையின் உள்ள சில மரப்பொருள்கள் தீயில் எரிந்து விழுந்தது. இதனால் அந்த பகுதியில் அடர்த்தியான கரும்புகை எழுந்தது. மேலும் கட்டடமும் முற்றிலும் சேதமடைந்தது. இந்த தீ விபத்தில் உயிரிழப்புகள் ஏதுமில்லை. அதே போல அந்த கோயில் சுற்றியுள்ள வனப்பகுதிக்கும் பரவவில்லை. கெட்டதிலும் நல்லது என்பது போல இந்த தீவிர தாக்குதலால் யாருக்கும் எந்த அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. இந்த தீ விபத்து சம்பவம் கடந்த 12ஆம் தேதி நிகழ்ந்தது. தீயணைப்பு துறையின் தீயை பல மணி நேரம் போராடி அணைத்துள்ளனர். மேலும் அந்த கட்டடத்தின் இடிபாடுகளையும் தீயினால் எரிந்த பொருள்களையும் அப்புறப்படுத்தும் பணிகள் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த கட்டடத்தை மீண்டும் புத்தம் புது பொலிவுடன் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அந்த சுற்றுலா பயணியிடமும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அவர் வேண்டுமென்றே இதை செய்தாரா இல்லை தவறுதலாக நடந்ததா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தப்படுகிறது.